ஆஃபீஸ் போயிட்டு வந்து அசதியாக வீட்டு வாசலில் உட்காந்துருந்தேன்னா, அப்போது பக்கத்து வீட்டு நாய் என்ன பண்ணுச்சுன்னா, எங்கள் வீட்டு எதிரில் ஒரு மணல் மேடு இருந்துச்சுங்க. நான் தான் வீட்டை சுற்றி சுத்தம் பண்ணி, அப்புறம் ஆப்போசிட்டில் இருந்த மனையெல்லாம் சுத்தம் பண்ணி, புல் மண்டி கிடந்துச்சா, அதனால எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அந்த ஜேசிபி கொண்டு போய் ஒரு ஓரத்தில் மணல் மேடை ஆக்கி வச்சுருந்துச்சு. அதுலேயும் நிறையா புல் மண்டியெல்லாம் இருந்துச்சு. சரின்ட்டு நானும் அலட்சியமாக இருந்துட்டேன். மறுபடி பார்த்தா அந்த நாய் போயிட்டு போயிட்டு அதுலேருந்து எதோ தூக்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்ன தரா தின்னுட்டு இருக்குதே அப்படின்ட்டு போய் பார்த்தோன்னா, என் வீட்டில் இருக்கிற வான்கோழி ரெண்டுமே பெண் கோழியாக இருக்குது. ரெண்டுமே ரெண்டு இடத்துல முட்டை போட்டிருந்துச்சு. அதுலேருந்து நிறைய முட்டையவே எடுத்துகிட்டு போயிடுச்சு. இதை அடை வச்சாலும் வேஸ்ட்டு தான், இது பொரிக்கவும் பொரிக்காது. அதனால் ஆண் வான்கோழி என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருந்தார், எங்கள் வீட்டில் ஒரே ஒரு ஆண் வான்கோழி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா உடனே ஃபோன் பண்ணேன் பாருங்கள், அவங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு 6-7 கிலோ வரும், நல்ல பெரிய கோழி தான். இப்போது நம்ம அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு 2 வான்கோழி பெண் கோழி இருக்குதாச்சா, அதில் நிறையா நமக்கு முட்டைகளும் கிடைக்கும். பாருங்களேன், இந்த மாதிரி தான் எல்லாம் சாப்பிட்டு வச்சுருந்துச்சு. வான்கோழி அந்த மாதிரி தாங்க அங்கங்கேயும் போய் முட்டை போடும். Okay, bye.